எல்லாருக்கும் வணக்கங்க. மீன் அமிலம் எப்படி தயாரிக்கிறதுன்றத தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதோடு இல்லாமல் மீன் அமிலத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் அமிலம் சார்ந்த அனைத்து கேள்விகளும் உங்களுக்கு வந்து புரியுங்க. மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரை வந்து தேவை. நாட்டு சர்க்கரையோட மீன் கழிவு, வாழைப்பழம் வந்து அழுகிய நிலையில் இருக்கிற வாழைப்பழம், உங்களால் முடிஞ்சதுன்னா பேரிச்சம்பழமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு லேயர் பை லேயராக வந்து போடணும். கொஞ்சம் அடியில் வந்து நம்ம ஒரு அரை கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஒரு லேயர் போட்டுட்டோம். அதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன் கழிவு வந்து போட்டுட்ருக்கோம். இந்த மீன் கழிவை போட்டு முடிச்சதுக்கு பிறகு ஒரு லேயர் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போடுறோம். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டு முடிச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வந்து வாழைப்பழம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பழத்தை வந்து நல்லா பிசைஞ்ச நிலையில் இருக்கிற வாழைப்பழத்தை அதையும் ஒரு லேயர் போடுறோம். இந்த மாதிரி லேயர் பை லேயராக போட்டு மீன் அமிலத்தை நம்ம வந்து தயார் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி முறையெல்லாம் வந்து பண்ணணும். இதை பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா கலக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கணும். நீங்கள் தனியாக மீன் அமிலத்தையும் தனியாக நாட்டு சர்க்கரையும் தனித்தனியாக போட்டு கலந்தீங்கன்னா உங்களுக்கு அது கலக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லேயர் வந்து கொஞ்ச நேரம் மீன் அமிலம், கொஞ்ச நேரம் மீன் கழிவு, கொஞ்ச நேரம் நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி நீங்கள் ஒரு லேயராக போட்டிங்கன்னா உங்களுக்கு கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் வந்து கலந்துடும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். மீன் அமிலத்தோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூரியாவுக்கு மாற்றாக வந்து பயன்படுத்தலாம். யூரியாவை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அனைத்து வகை பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கிற அந்த மீன் அமிலத்தை தொடர்ந்து நம்ம வயலில் பயன்படுத்தும் பொழுது இயற்கை சார்ந்த சூழல் நம்ம வயலில் உருவாகும். இதனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 20 கிலோ மீன் கழிவு எடுத்து வந்திருக்கீங்கன்னா ஒரு 21 கிலோ நாட்டு சர்க்கரையும் ஒரு 2 கிலோ வாழைப்பழமும் அப்படின்றத நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். நம்ம எத்தனை கிலோ மீன் வேஸ்ட்டு எடுத்துன்னு வந்திருக்கிறோமோ அந்த மீன் வேஸ்ட்டுக்கு 1 கிலோவோ இல்லை 2 கிலோவோ கூட வந்து நாட்டு சர்க்கரை இருக்கணும். அந்த நாட்டு சர்க்கரை வந்து நொதிக்க வைக்கும். நீங்கள் நண்டு அந்த மாதிரி நண்டுலாம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கும். அந்த மீன் அமிலத்தில் தயாரிக்கிற தன்மையும் கொஞ்சம் நல்லா வீரியமாக இருக்கும் மீன் அமிலம். தண்ணி வந்து இதில் நம்ம சேர்க்கவே கூடாது. 22 நாள் வந்து இதை நம்ம ஒரு பாரலில் மூடி வச்சிடணும். 22 நாளுக்கு பிறகு நம்மளுக்கு நல்லா நொதிச்சு நல்லா ரெடி ஆகிடும் நம்மளுக்கு மீன் அமிலம். இதை வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 300 mlலேருந்து 200 ml வரல நீங்கள் போட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தரை வழியாக பாசனம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 200 லிட்டர் பேரலில் வந்து தண்ணி 200 லிட்டர் எடுத்துக்கிட்டு 1 லிட்டர் மீன் அமிலத்தை எடுத்து அதை நல்லா கலந்து தரை வழியாக பாசனம் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரிப்பு வழியாக சொட்டு நீர் பாசனத்துலேயும் இந்த மீன் அமிலத்தை கலந்து பயன்படுத்தலாம்.
தரமான நாட்டு சர்க்கரையை பயன்படுத்துறதுனால மீன் அமிலம் ரொம்ப அதிக வீரியமாக இருக்கும். தரம் கம்மியாக இருக்கிற நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தாதீங்க. டிஸ்பிளேல தெரிய நம்பர் வந்து எந்த விதமான ரசாயனமும் இல்லாமல் தூயமான நாட்டு சர்க்கரையை வந்து தயாரிக்கிறாங்க. அதை வந்து 80 ரூபாயிலிருந்து வாங்குறத பொறுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேவையான டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். நம்பிக்கையாக வந்து வாங்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப தரமாக இருக்குது. நம்மளோட சேனலில் இயற்கை விவசாயம் சார்ந்த பல தகவல்கள் இந்த மாதிரி பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். இயற்கைக்காகவும் இயற்கை வழியில் வேளாண்மை செய்யணுன்றதுக்காகவும் நம்மாழ்வார் வழியில் விவசாயம் செய்யணும் அப்படின்றதுக்காக நம்ம தொடர்ந்து வந்து பல பதிவுகளை பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் சார்ந்த விவசாயிகளுக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரல பார்த்ததுக்கு நன்றிங்க.